சென்னையில் நேற்றுலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ஒரு விஷயம் நடந்துக்கிட்டு இருக்குது. அதாவது சென்னையில் எல்லாருக்குமே கோயம்பேடு தெரியும். இந்த கோயம்பேடில் இருக்கிற ஒரு பெரிய பள்ளிவாசலை இடிக்க போகிறதா சொல்லி சில விஷயம் பரவிக்கிட்டு இருக்குது. சென்னையில் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்காக ஆர்ப்பாட்டம் போராட்டம்னு சொல்லி பண்ணிக்கிட்டு இருக்காங்க அந்த கோயம்பேடு கிட்ட. இந்த விஷயத்தை வந்து நான் உங்களுக்கு கொஞ்சம் கிளியராக சொல்கிறேன். நீங்கள் சென்னையில் இருந்தீங்கன்னா கோயம்பேடுன்ற ஒரு பிளேஸ் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஏன்னா கோயம்பேடு வந்து ஒரு பெரிய ஒரு பிளேஸு. இதில் தான் பஸ் ஸ்டாண்ட்லாம் இருந்திருக்கு, சிஎம்பிடி பஸ் ஸ்டாண்ட்லாம் இருக்கிறதுனால இது ரொம்ப ஒரு ஃபேமஸான பிளேஸ். இந்த ஏரியாவில் கோயம்பேடு ஏரியாவில் வந்து பார்த்திங்கன்னா சேமாத்தம்மன் நகர்னு சொல்லி ஒரு நகர் இருக்குது. பள்ளிவாசல் பேர் தான் மஸ்ஜித் ஏ இத்தாயா அப்படின்ற ஒரு பள்ளிவாசல் இருக்குது. இப்போ இந்த பள்ளிவாசலை பற்றி தான் பிரச்சனை பெருசாக போயிட்டுருக்கு. அதாவது இந்த பள்ளிவாசலை வந்து இடிக்கணும், கோர்ட்டே உத்தரவு கொடுத்துருச்சு அப்படின்றாங்க. ஆனால் இஸ்லாமிய மக்கள் வந்து என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இங்கே இருக்கிற இஸ்லாமிய மக்கள் வந்து என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இது இடிக்கக்கூடாது, இது நாங்கள் வந்து சாமி கும்பிட்ற இடம், இந்த இடத்துல எக்கச்சக்கமான வருஷமாக நாங்கள் இருக்கோம் அப்படின்லாம் சொல்லி சில போராட்டம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த ஒரு பிரச்சனை நேத்தோ இன்னைக்கோலேருந்து ஸ்டார்ட் ஆகலைங்க. கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டுலேயே இந்த பிரச்சனை ஸ்டார்ட் ஆயிடுச்சு. சென்னையில் உள்ள பெருநகர வளர்ச்சி குழுமம் வந்து இது வந்து சொந்தமான இடம், இந்த இடத்துல வந்து இந்த மசூதி இருக்கக்கூடாதுன்னு சொல்லி அப்போவே சில கேஸு போட்டு பிரச்சனைலாம் ஆயிருக்கு. இந்த ஒரு பள்ளிவாசல் கட்டுறப்பே சில பிரச்சனைலாம் வந்திருக்கு. ஆனால் அதே மீறியும் அவங்க வந்து கட்டியிருக்காங்க. இது வந்து உயர்நீதிமன்றம் வந்து வழக்கு போடணும் அப்படின்லாம் சொல்லி சில வழக்கெல்லாம் போயிருக்கு. அப்போ இந்த வழக்கை விசாரிக்கிறப்ப உயர்நீதிமன்றம் என்ன சொல்கிறாங்கன்னா, மசூதி வந்து ஒரு ஆக்கிரமிப்பான ஒரு நிலத்துல தான் கட்டப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி நீதிமன்றம் வந்து உறுதி செஞ்சிடுறாங்க. இந்த ஒரு மசூதி இடிக்கணும்னு சொல்லி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அப்பவே வந்து பார்த்தீங்கன்னா நவம்பர் மாசத்துல அப்போ சென்னை உயர்நீதிமன்றம் வந்து ஒரு ஆர்டர் கொடுத்துட்றாங்க. இந்த ஒரு ஆர்டரை எதிர்த்து அந்த மசூதியில் இருக்கிற மக்கள் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, உச்ச நீதிமன்றத்துக்கு ஒரு மனு வந்து தாக்கல் செய்கிறாங்க. ஆனால் என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, கடைசியில் சென்னையில் இருக்கிற உயர்நீதிமன்றம் வந்து வழங்கிய உத்தரவை வந்து கடந்த பிப்ரவரி மாதம் வந்து உச்சநீதிமன்றமும் உறுதி செய்யுது. அதாவது இவங்க வந்து ஒரு மனு தாக்கல் செய்யப்பட்டாங்கல்ல, அது உச்சநீதிமன்றமும் வந்து கேன்சல் பண்ணிடுச்சு. அதாவது உயர்நீதிமன்றம் வந்து சொன்னாங்க பார்த்தீங்களா, இது ஆக்கிரமிப்பு இடத்துல தான் கட்டியிருக்க, அதை வந்து உச்சநீதிமன்றமும் கன்ஃபார்ம் பண்ணிடுறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மே முப்பத்தி ஒன்றாம் தேதி அப்போ தான் இந்த மசூதியை இடிக்க வேணும்னு சொல்லி கால அவகாசம் கொஞ்சம் கொடுத்துருக்காங்க. இந்த ஒரு கால அவகாசத்தை உச்ச நீதிமன்றம் தான் தராங்க. அப்படி அவங்க கொடுத்த கால அவகாசம் முடிஞ்சிருச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஜூன் பதினஞ்சாம் தேதிக்குள்ளே மசூதியை இடிக்கணும் அப்படின்னு சொல்லி காவல்துறை தரப்புல இருந்து வந்து மசூதியோட நிர்வாகிக்கு இந்த கடிதம் வந்து ஒரு தராங்க. ஒரு லெட்டர் மாதிரி எழுதி ஜூன் பதினஞ்சுக்குள்ளே இந்த மசூதியை இடிக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதனால் பார்த்தீங்கன்னா நேற்று தான் ஜூன் லெவன், இந்த ஜூன் லெவன் செவ்வாய்க்கிழமை அப்போ கோயம்பேடோட பேருந்து நிலையத்துக்கு பக்கத்தில் கிட்டத்தட்ட நூறு கணக்கான இஸ்லாமிய மக்கள் வந்து இந்த இடத்துக்கு எதிராக, அதாவது மசூதியை இடிக்கக்கூடாது அப்படின்றதுக்கு எதிராக வந்து போராட்டம் செய்கிறாங்க.
இந்த போராட்டத்தை கட்டுப்படுத்துறதுக்காக நிறைய போலீஸும் அந்த இடத்துல வந்துடுறாங்க. அப்போ இந்த பிரச்சனை இன்னும் பெருசாகுது. அப்போ என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, பள்ளிவாசல் நிர்வாகி ஒருத்தர் என்ன சொல்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா, மசூதி இருக்கிற இடத்துல தான் பேருந்து நிலையமும் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இதை சுற்றி கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் வீடுகள் இருக்குது. ஏன் எங்களோட மசூதியை மட்டுமே நீங்கள் வந்து கரெக்டாக டார்கெட் பண்ணுறீங்க அப்படின்லாம் கேட்குறாங்க. அப்போ அந்த பள்ளிவாசலோட நிர்வாகி ஒருத்தர் சொல்கிறாரு, இந்த ஒரு இடத்த நாங்கள் நாற்பத்தி மூணு லட்சம் கொடுத்து பத்திர பதவி செஞ்சுருக்கோம். அதாவது இந்த பள்ளிவாசல் இருக்கிற இடம் நாற்பத்தி மூணு லட்சம் கொடுத்து இவங்க பதிவு செஞ்சுருக்காங்க அப்படின்றாங்க. அப்படியே பள்ளிவாசல் அந்த நிர்வாகி இன்னொன்று அப்படியே அந்த பள்ளிவாசல் நிர்வாகி என்ன சொல்கிறாருன்னா, இது வேற யாரோ செஞ்ச சதி அப்படின்லாம் சொல்கிறாங்க. ஆனால் அரசு நினைத்தால் இந்த பள்ளிவாசலை இடிக்கப்படாமல் கா பாதுகாக்க முடியும்ன்றதையும் அந்த ஒரு பள்ளிவாசல் நிர்வாகி தான் சொல்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் இந்த போராட்டம் இதே மாதிரி போனதுனால நிறைய பேர் வாய் தகராறுலாம் ஆவறதுனால சில பேரை வந்து போலீஸ் வந்து கைது பண்ணுறாங்க. கிட்டத்தட்ட ஒரு நூறு கணக்கான இஸ்லாமிய மக்களை வந்து போலீஸ் வந்து கைது பண்ணி அங்கே இருக்கிற பஸ்ஸில் வேனில் எல்லாமே ஏற்றுறாங்க. இப்போ உங்களுக்கெல்லாம் ஒரு கேள்வி வரலாம், இதுக்கு நீ என்ன சப்போர்ட் பண்ணுறியாடா, என்னடா இதெல்லாம் பேசுகிற அப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் இதுக்கு சப்போர்ட்டும் பண்ணல, எதிரும் பண்ணலை. இந்த மாதிரி ஒரு விஷயம் சென்னையில் நடக்குதுன்றதை உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணுறேன். ஏன் இதே மாதிரி எக்கச்சக்கமான விஷயம் சென்னையில் நடக்குது, இதெல்லாம் நீ சொல்ல மாட்டே அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த ஒரு விஷயம் எனக்கு நேற்று தெரிஞ்சதுனால இது ரொம்பவும் பெரிய நியூஸ்னால உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணேன். அதனால் சென்னையில் இந்த மாதிரி விஷயம் நடந்துக்கிட்டு இருக்குன்றதையும் உங்கள்கிட்ட நான் சொல்லிக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி மறக்காமல் இதை பற்றி உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இன்னொரு சூப்பர் வீடியோனால பார்க்கலாம். Tata, bye bye, see you.